வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி சட்டசபை ஆளுநர் அவர்கள் உரையாற்ற போறாருன்னு பார்க்கும்போது ஆளுநர் அவர்கள் உரையை படிக்காமல் டக்குன்னு உட்காந்துட்டாரு. அதற்கு சொல்லப்பட்ட காரணம், தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள். தேசிய கீதத்தை முன்னாடியும் முடியும் போதும் பாடணும்னு நான் சொல்லியிருந்தேன், அதை அந்த பாடலை அப்படின்னாரு. உடனே எழக்கூடிய சந்தேகம், இவர் பிரச்சனை பண்ணலைன்னா நம்ம அதிசயமாக இருக்கணும். ஒரே ஒரு விஷயம், இது திமுகவுக்கு நல்லது. ஏற்கனவே வந்து திமுகவும் பிஜேபியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஆளுநர் அமைதியாகி விட்டார், ஏன்னா டெல்லிக்கு போயிட்டு வந்து அமைதியாயிட்டார் அப்படின்லாம் சொல்லும்போது அதெல்லாம் இல்லை, நான் பழைய ஆளுநர் தான், பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே தான் இருக்கேன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இயல்பாக எழக்கூடிய சந்தேகம், கவர்னர் உரை அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசு எழுதி கொடுக்கிற உரையை தான் அவர் படிக்கணும். இதே மாதிரி மத்திய அரசு எழுதி கொடுத்த உரையை தான் ஜனாதிபதி படிப்பார். என்னைக்காவது இந்திய வரலாற்றிலேயே ஜனாதிபதி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மத்திய அரசு எழுதி கொடுத்ததில் ஏதாவது பிழையோ தவறோ கண்டுபிடிச்சிருக்காரா, புறக்கணிச்சிருக்காரா? ஆனால் பிஜேபி என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து கேரளாவில் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ரெண்டு நிமிஷம் படிக்கிறார். லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு மிகப்பெரிய ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடியவர் நிறையா செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளுநருக்கு ஆளுநர் எதுக்கு, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, ஆளுநர் எதுக்குன்னெலாம் கேட்டுட்டு இருக்கும்போது இப்படி ஆளுநர் செய்வது முறையா? முறையாங்கிறத தாண்டி அவர் மேலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம என்ன கேட்குறோம்னா, இதுவரை ஒருவேளை வந்து வந்த உடனேயே வந்து தேசிய கீதம் பாடி இருக்கிறது தொடர்ந்து நடைமுறையாக இருந்து இன்னைக்கு பாடலைன்னா ஒரு குற்றம். நடைமுறை என்ன? தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது, முடியும் போது தேசிய கீதம் பாடுவாங்க. ஆனால் ஆளுநர் மாளிகையில் தமிழ்தாய் வாழ்த்தும் உடனே பாடுவாங்க, தேசிய கீதமும் பாடுவாங்க. அது ஆளுநர் மாளிகை, இது சட்டசபை. சட்டசபையில் உட்காந்துட்டு நான் வந்து தேசிய கீதம் பாடல, அதனால் இதை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரத்தை அவர் என்ன சொல்கிறாரு, இந்த உரையில் உள்ள பல அம்சங்கள் எனக்கு திருப்தி அளிக்கலைங்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அந்த வெள்ளச்சேத பாதிப்புகளை கையாண்டது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், சட்டம் ஒழுங்கு, இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம உள்ள ஃபுல்லாக முடியல, அது எனக்கு உடன்பாடு இல்லை பல விஷயங்கள்ங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம்னா, ஆளுநர் உரை என்பது அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை படிக்கணும். படிக்கணுமா அப்படின்னா படிக்கணும், அதுக்கு தான் ஆளுநருடைய வேலை. அதை விட்டு நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து அது எப்படி சொல்கிறதுனா விதண்டாவாதமாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கதை தான் பார்க்க முடியுது. இது வந்து திமுகவில் நிறைய பேர் கூட காலையில் பேசுனவங்களாம், அந்த லைவ்ல வந்தவங்களாம் கவர்னர் திருந்தி விட்டார், அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்து திருந்தி விட்டார் அப்படிங்கும்போது நம்ம இதை நுட்பமாக எப்படி பார்த்தோம்னா, ஒருவேளை இன்றைக்கி ஆளுநர் சுமூகமாக படிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினைப்போம்? ஏற்கனவே வெளியில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுப்பா, இப்போ வந்து கவர்னர் சரியாயிட்டாருப்பா, பாருங்க அமைச்சர் மேலாம் ரெய்டெல்லாம் விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஆளுநர் அமைதியாக இருந்திருந்தால் திமுகவுக்கு மெட்டீரியல் கிடைச்சிருக்காது. இப்போ திமுகவுக்கு மெட்டீரியல் கிடைச்சிருச்சு. இப்போ இதனால் எடப்பாடிக்கு தான் பிரச்சனை. ஏன்னா அவருக்கு பாருங்க, அவர் வந்து முஸ்லீம்கள் எல்லாம் கிறிஸ்துவர்கள் எல்லாமே ஏன்ட்ட வாங்க, நான் வந்து பிஜேபிகிட்ட எதிர்ப்பில் இருக்கேன் அப்படின்னு தொடர்ந்து சொல்லும்போது, இல்லை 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 மோடி அவர்கள் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு மேலே கோபமாக இருக்கார், ஆளுநரை விட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாருங்கிற மாதிரி ஆளுநர் இன்னைக்கு திமுகவுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. கண்டென்ட்டே இல்லாத திமுகவுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. வெளியில் என்ன கண்டென்ட்டு? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா பாதிக்கப்படுறாங்க, பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்ல, தொடர்ந்து அது நீங்கள் என்னதான் சமாதானம் சொன்னாலும் திமுக மக்கள் கோபத்தில் இருக்காங்க. நீங்கள் வந்து இல்லை இல்லை சமூக ஊடகங்கள் பெருசாகுதுன்னு எழுதினாலும் ஏதோ ஒரு சிக்கல் அங்கே இருக்குது. இப்போ உயர்நீதிமன்றம் ஆம்னி பேருந்தை கோயம்பேடுக்கு பண்ணிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கும்போது அதை பற்றி பேசுவது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுவது, முதலமைச்சர் ஏன் ஸ்பெயின் போய் எவ்வளோ முதலீடை ஏறு ஈர்த்தாரு அப்படின்னு பேசக்கூடிய விஷயங்கள், டெல்லியில் வந்து பினராயி விஜயன், கர்நாடகா இவங்கெல்லாம் போராடும் போது முதலமைச்சர் காணொலியில் போய் பங்கேற்கிறார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிமுக இயற்கையாகவே பாருங்க மக்களே, பிஜேபிக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு உறவு இருக்குது, அதனால தான் இவங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம், நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. அது இந்த மேட்டரில் எடுபடாமல் போச்சு. இப்போ திமுக என்ன சொல்லும் பார்த்தீங்களா, மோடி அவர்களை நாங்கள் கடுமையாக எதிர்ப்பதனால் ஆளுநரை வைத்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு அழகாக பண்ணிடுவாங்களா? இது ஆளுநர் வந்து மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஆளுநர் ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணுறாரு, எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம். ஏங்க ஆளுநர் உரை அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல அனுப்பிடுவாங்க, நீங்கள் அதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கரெக்ஷன் சொல்லுவீங்க. கரெக்ஷன் இருந்தால் மறுபடியும் திரும்பி அனுப்புனா மறுபடியும் கரெக்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. இதே போல தான் கரெக்ஷன் பண்ணி போன தடவை அனுப்பி பெரியாரை படிக்க மாட்டேன், அண்ணாவை படிக்க மாட்டேன், அம்பேத்கரை படிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. சொல்லி அதுவே பிரச்சனையாச்சு. உங்களுக்கு ஆளுநர் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு பாதுகாப்புனால நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். உங்களை அந்த அளவுக்கு போலீஸ் கேஸ் போட முடியாது. நிறைய விஷயம் உங்களுக்கு இருக்குது, பாதுகாப்பு இருக்குது. போன தடவையே சர்ச்சையை கிளப்புனீங்க, இன்னைக்கு மறுபடியும் ஒரு சர்ச்சை. என்ன விஷயம்? நம்ம அண்ணாமலை மற்றவங்களாம் தான் ஒரே கோபம், நம்ம பண்ண வேண்டிய வேலைலாம் ஆளுநர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ திமுகவுக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சிருச்சு, ஆளுநரை வைத்து மத்திய அரசு எங்களை மிரட்ட பார்க்கிறது, வஞ்சிக்க பார்க்கிறது, ஒடுக்க பார்க்கிறது. தமிழ்நாட்டுக்கு நிதியே கொடுக்காத மத்திய அரசு சேர்த்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம், ஆளுநர் வந்து இந்த உரையே படிக்க மாட்டேங்கிறாரு. இங்கே பக்கத்து ஸ்டேட்டில் ஆரிஃப் முகமது கான் அவர் ஒரு மூணு நிமிஷம் தான் வந்து படிச்சுட்டு அவர் போயிட்டாரு. அவர் காட்டிய நடைமுறையில் இவர் ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ தொடர்ச்சியாக ஆளுநர்கள் எல்லாம் ஸ்டேட்டுக்கு க பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எழுப்பி திமுக இதை வைத்து தொடர்ந்து இன்னொரு ஒரு வாரத்துக்கு இந்த மெட்டீரியல் போதும், அதிமுக பிஜேபியை பிரச்சனையே வேணாம், ஆளுநர் போதும். இது திமுகவுக்கு ஒரு நன்மையை இன்னைக்கு பிஜேபி செஞ்சிருக்குது. இது அதிமுகவுக்கு தான் கஷ்டம். ஏன்னா அதிமுக சொன்ன விஷயத்தை வந்து இதை வந்து மக்கள்கிட்ட வந்து இன்னும் அழுத்தமாக பதிய வைக்க முடியாது. சிறுபான்மை ஓட்டுக்கள் இப்படியே ஆளுநர் பண்ணிட்டு இருக்கும்போது திமுக கிடைக்கும். ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி தான், இந்த ஆளுநர் இருக்க வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்மளும் சொல்கிறோம் திமுக மேலே தவறு இருக்கா, நிறைய தவறுகள் இருக்குது, மக்களுக்கு கோபம் இருக்கிறது. சரி அதிமுக ஓட்டு போடலான்னு பார்த்தா ஏன் ஓட்டு போடலாம், மோடி அவர் ஒன்றா இருக்காருன்னு இவர் சொல்கிறத நம்பி. இப்போ அந்த நம்பிக்கை கொஞ்சம் தகர்கிறது. இனிமேல் எப்படி போகும் தெரியல. இன்னைக்கு ஆளுநர் நடந்து கொண்ட விதம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆளுநர் வந்து நம்ம இதை தான் எதிர்பார்க்குறோம். அவர் ஒழுங்காக படித்தா தான் நம்ம ஆச்சரியப்பட்டிருக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.